எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து வரலட்சுமி விரதத்தோடைய சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். இந்த பதிவில் வந்து வரலட்சுமி விரதத்தை வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டியவங்களாம் யார் யார், யார் யாருக்கெல்லாம் வந்து இருந்தால் நன்மை கிடைக்கும், அப்புறம் வந்து யாரெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் இருக்கும் முறையும் பார்த்துடலாங்க. அதனுடைய எதனால அதனை வரலட்சுமி விரதம் சிறப்பு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. வரலட்சுமி விரதத்தை வந்து கண்டிப்பாக யார் யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரோட ஜாதகத்துலேருந்து யாருக்கெல்லாம் சுக்கிரன் கெட்டு போய் உள்ளதோ அவர்கள் வந்து சுக்கிரனுக்குரிய தெய்வமான மகாலட்சுமி தானுங்க. அவங்கள வேண்டிக் கொண்டு வரலட்சுமி விரதம் அன்று வழிபடலாங்க. அதே போல் வந்து ஜாதகத்தில் சுக்கிரனோட ராகு அல்லது கேதுவோட மாந்தி சேர்ந்திருந்தால் அவர்கள் கண்டிப்பாக இந்த விரதம் இருக்க வேணுங்க. பெரும் பணம் இழப்பு ஏற்பட்டவங்க, அதே போல் சுக்கிரன் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவங்களும் இந்த விரதம் இருக்கலாங்க. அடுத்து என்னன்னா, கணவன் மனைவி பிரச்சனை, விவாகரத்து, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த வரலட்சுமி விரதம் இருக்கலாங்க. அடுத்தது உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து காரணமான கிரகம் வந்து சுக்கிரன் தானுங்க. அதுதான் அதனால தீராத நோய், நீண்ட காலமாக நோயினால் சிரமப்படுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த விரதம் இருந்து சிறப்பு அடையலாங்க. அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகுது இல்லையா, அவங்களும் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ செலவே செஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களும் இந்த விரதம் இருந்து மேன்மை அடையலாங்க. இப்போ காரு, சொந்த வீடு வாங்கணும் இருக்காங்க இல்லையா, நிறைய தங்க நகையெல்லாம் செல்வம்லாம் சேரணும் அப்படின்னு இருக்கவங்களும் இந்த விரதம் இருக்கலாங்க. அடுத்து கடன், நகை, அடமானம் இருப்பது போன்ற பிரச்சனைகளை சிக்கி தவிப்பாங்கல்ல சில பேர், அவங்களும் வந்து அதுலேருந்து மீண்டு வரணும்னா மகாலட்சுமியின் அருள் தேவை இல்லைங்களா. அப்படி லட்சுமியின் அருள் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது தசாபுத்தி நடப்பவர்கள் வந்து சுக்கிரனின் அருள் பெறணும்னா இந்த நாளில் விரதம் இருக்க வேணுங்க. அடுத்து தீராத பிரச்சனை இல்லை சில பேர் சிக்கியிருப்பாங்க, கர்ம வினையினால் சிக்கியிருப்பாங்க, அவங்களும் இந்த விரதம் வந்து மேற்கொண்டு நலன் பெறலாங்க. அது மகாலட்சுமி விரதம் அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படுற ஏதாவது இரண்டு பொருளை வீட்டின் பூஜை அறையில் வச்சு வழிபடலாங்க. அதாவது சமையலுக்கு தேவையான பொருட்களான அரிசி, துவரம் பருப்பு போன்ற பொருட்கள் வாங்குவதாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ம வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வாங்கி பூஜையில் வச்சுட்டு சமையலுக்கு பயன்படுத்தலாங்க. எதுவுமே வாங்க முடியலன்னு வச்சுக்கோங்க, மஞ்சள் உப்பு ஆகிய இரண்டையும் வாங்கி பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. வரலட்சுமி விரதம் இருக்க சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் வர்ற கடைசி வெள்ளிக்கிழமை தாங்க நம்ம வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்புன்றோம். வரங்களை அள்ளி தருகின்ற லட்சுமி தான் வரலட்சுமி. வாழ்வில் தீராத கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருந்து பல விதமான வரங்களை தந்து அவர்களை வளமாக வாழ வைக்கக்கூடியவள் வரலட்சுமி தானுங்க. வரலட்சுமி விரதம் உருவானதுக்கு பல புராண கதைகள் சொல்லப்படு இருந்தாலும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து தான் பார்வதி தேவி வந்து முருகப்பெருமானை பெற்றெடுத்தாங்கன்னு சொல்றாங்க.
அதே போல் வந்து விக்ரமாதித்யனும் இழந்த ராஜ்யம், செல்வம் போகி ஆகியவற்றையும் பெற்றதாக சொல்லப்படுதுங்க. வரலட்சுமி நோன்பு சிறப்பு பார்த்துடலாங்களா? வந்து பதினாறு வகை செல்வத்துக்கு அதிபதியான லட்சுமியின் அருள் வேண்டி இந்துக்கள் இருக்கிறது தான் வந்து வரலட்சுமி நோன்புங்க. ஆடி மாதம் வளர்பிறையில் முழு நிலவு வருவதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமை, அதாவது பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா, அதில் வந்து சுமங்கலி பெண்கள் வந்து தங்கள் கணவன் வந்து நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் செல்வத்தோடும் இருக்கவும் தாலி பாக்கியம் நிலைக்கிறதுக்கும் இல்லத்தில் செல்வம் கொளிக்கவும் இந்த நோன்பை வந்து கடைபிடிப்பாங்கங்க. வழிபடும் முறை பார்த்துடலாங்களா? வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வாசனை புகையினால் இல்லத்தை நிறைத்து கலசம் ஒன்றில் வந்து லட்சுமியை வைத்து வணங்க தொடங்குவாங்க. கலசத்தினால என்னென்ன போடுவாங்கன்னா பச்சரிசி, எலுமிச்சை, பொற்காசு போன்றவற்றை இட்டுட்டு கலசத்தை வந்து பட்டாடையால் அலங்கரித்து தங்கம், வெள்ளி அல்லது பஞ்சு உலோகத்தினால் ஆன லட்சுமியின் உருவ சிலை அல்லது படத்தை வந்து கலசத்தில் உள்ள தேங்காய் மேலே வச்சுட்டு மஞ்சள் சரட்டை, குங்குமம் அதெல்லாம் வச்சுட்டு வரலட்சுமியை வந்து கிழக்கு பக்கமாக வைத்து வணங்குவாங்க. தீப ஆராதனை செஞ்சு இனிப்பான பலகாரங்கள்லாம் படைச்சிட்டு பின்னர் கலசத்தில் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சள் சரட்டை வந்து விரதம் இருப்பாங்க வந்து கையில் கட்டிக்குவாங்க. பின்னர் வந்து படைக்கப்பட்ட பொருட்களோட தாம்பூலம், மஞ்சள் புடவை போன்றவற்றை வந்து சுமங்கலிகளுக்கு தானமாக கொடுத்து ஆசி பெறுவாங்க. காலை முதல்ல விரதம் இருந்து விரதம் இருக்கவங்களும் உண்டுங்க. அன்றைக்கு முழுவதுங்க அஷ்டலட்சுமி தோத்திரம், லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வாங்க. மாலை வேளைகளில் வந்து உறவினர்கள் வீட்டுக்கு வந்து போயிட்டு தாம்பூலம் பரிமாறிக்குவாங்க. இதாங்க இது இதுன்னு வரலட்சுமி நோன்போட சிறப்பு. நாமளும் வரலட்சுமி நோன்பு இருந்து வரலட்சுமி அம்மையாருடைய அருள் பெறுவோங்க. வீடு சுபிட்சமாக இருக்கும், நாடு சுபிட்சமாக இருக்கும், எல்லோரும் நலம் பெற இந்த பதிவு முழுவதுமாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.